உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு எங்க நாடு, மிகப்பெரிய ஒரு வல்லரசு நாடு, அதனுடைய மைட்டி பிரசிடண்ட் நான் தாங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தார். இப்போ அவர் தாங்க உலகத்திலேயே மிகப்பெரிய ஜோக்கர் அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு வராங்க. யாருங்க அது? எந்த நாடுங்க அது? வாங்க பார்க்கலாம். கடந்த 23/9/2025 அன்னைக்கு அமெரிக்காவில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஜெனரல் அசம்பிளி மீட்டிங் நடந்ததுங்க. அன்னைக்கு அந்த மாநாட்டில் அமெரிக்கா சார்பாக பேசுறதுக்கு அமெரிக்காவுடைய பிரசிடண்ட் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அன்னைக்கு வந்தாங்க. அவர் அமெரிக்கா பிரசிடண்ட், அமெரிக்கான்னா உலகத்திலே மிகப்பெரிய நாடு, மிகப்பெரிய வல்லரசு, அப்படி ஒரு பிரசிடண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டொனால்டு ட்ரம்ப்பும் அவருடைய மனைவி மெலோனியா ட்ரம்ப் ரெண்டு பேருமே வந்தாங்க. மேலே மாடியில் ஏறி போறதுக்காக வேண்டி ரெண்டு பேரும் வர்றாங்க. அந்த எஸ்கலேட்டரை வந்து இவங்க ரெண்டு ஸ்டெப் வச்சு ஏறின உடனே நின்றுச்சு, அப்படியே நின்றுச்சு. பயங்கர ஷாக். பக்கத்தில் போலீஸ் ஆஃபீஸர் இருக்கிறாங்க, மற்ற தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க, எல்லாரும் பார்க்குறாங்க. ட்ரம்ப் என்ன செய்யறது, ஏன் நின்றுச்சு அப்படின்னு திரும்பி திரும்பி பார்க்குறாரு. யோ வாயா, பின்னாடி வாயா அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா கோவிச்சுக்கிட்டு மெலோனியா ட்ரம்ப் வந்து உடனடியாக நடந்துடுறாங்க. அதில் பின்னாடியே ட்ரம்ப் வந்து அப்படி நடந்து மேலே போறாரு. அவருக்கு மிகப்பெரிய ஒரு அவமானம் ஆகி போச்சு. என்னது இவ்வளவு பெரிய ஒரு ஐக்கிய நாடுகள் சபையில், அதுவும் நான் அமெரிக்க பிரசிடென்ட், நான் இன்னைக்கு உரையாற்ற போறேன், எஸ்கலேட்டர் இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு கட்டுப்பில் அவர் போயிட்டே இருந்தார். அப்புறம் அங்கே மீட்டிங்ல அமெரிக்க பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களே இப்போ நீங்க பேசுங்க அப்படின்னு அனௌன்ஸ் பண்ண உடனே பந்தவா வந்து நின்று அந்த போடியத்தில் மைக்கை பிடிச்சி பேசுறதுக்கு வந்து நின்று பேச ஆரம்பிச்சார். பேச ஆரம்பிச்ச 2-3 நிமிஷத்துலயே அவருக்கு முன்னாடி இருந்த டெலிபிராம்டர் பழுதாயிடுச்சு, ரிப்பேர் ஆயிடுச்சு. இவர் என்ன பேசணும் அப்படின்னு அமெரிக்காவில் உள்ள இவருடைய எய்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, முக்கியமான எல்லாருமே அமெரிக்காவுடைய கொள்கை என்ன அப்படின்னு எழுதி என்ன பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாம் எழுதி டைப் பண்ணி அந்த டெலிபிராம்டர்ல ஃபீட் பண்ணி வச்சு இவர் பேச ஆரம்பிக்கவும் முன்னாடி ஓடிக்கிட்டே இருக்கும், பார்த்துட்டு அப்படியே இவர் பேசுற மாதிரி பேசுவார். ஸ்டக் ஆகி போச்சு. என்ன பேசுறதுன்னே டொனால்ட் ட்ரம்ப் அவருக்கு தெரியல. உடனே இவர் சுதாரிச்சுக்கிட்டு, ஏங்க என்னங்க நான் வரும்போது எஸ்கலேட்டர் வந்து ரிப்பேர் ஆகி போச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா டெலிபிராம்டர் வந்து ரிப்பேர் ஆகி போச்சு, நான் அதில் நிறைய பேசுறதுக்கு விஷயங்கள்லாம் வச்சுருந்தேன், பரவாயில்ல போனால் பரவாயில்லைங்க, என் மனசில் இருக்கிறத அப்படின்னு நான் கொட்டுறேன் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டார். பேசிட்டு இருக்கும் போதே பார்த்து அங்கங்கே மைக்கெல்லாம் ரிப்பேர் ஆகி போகுது. இவர் என்ன பேசுறாரு அப்படின்னு மற்ற தலைவர்களுக்கு கேட்கல. மிகப்பெரிய இது என்ன ஒரு சூழ்ச்சியா, என்னங்க இப்படி நடந்து போச்சு? உடனே அமெரிக்காவுடைய FBI, அந்த நியூயார்க் போலீஸ் டிபார்ட்மெண்ட் NYPDம்பாங்க, எல்லாரும் உடனடியாக ஒரு வழக்கு பதிவு செய்து எனக்கு எதிராக சதி நடந்ததா அப்படிங்கிற விசாரிக்கணும், பிடிச்சி எல்லாத்தையும் உள்ள போடணும், யார் இது காரணமா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டார். இப்போ யுஎஸ் பிரசிடென்ட் ஐக்கிய நாடு சபையில் பேசினாலே உலகத்தை என்ன கண்ணால் அவர் பார்க்கிறார், இவர் அடுத்து என்ன செய்வார், என்ன மூவ்மெண்ட் வைப்பார், என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு எல்லாரும் அப்படியே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவர் கிரீவன்சஸ் தான் சொல்றார். ஏங்க இப்படி வரும்போது லிஃப்ட் சரியா இல்லைங்க, எஸ்கலேட்டர் போச்சுங்க, டெலிபிராம்டர் போச்சுங்க, மைக் ஒர்க் பண்ணலச்சுங்க அப்படின்னு சொல்லி இடையில தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசினார். சில நாடுகளை பேசும்போது கோ டு ஹெல், யூரோப்பிய யூனியன்லாம் நீங்க கோ டு ஹெல், நான் சொன்னதை கேட்க மாட்டேங்கிறீங்க, போங்க நரகத்துக்கு போங்க நீங்க அப்படிங்கிற மாதிரி கான்ட்ரவர்ஷியல் ரிமார்க்ஸ் எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டார். இவர் நான் அது பண்ண இது பண்ணன்னு செல்ஃப் கங்க்ராச்சுலேட்டரியா தானே தனக்கு தானே இவரே அப்படியே பாராட்டிக்கிட்டார். அவர் இப்போ வந்து பாத்தீங்கன்னா, நான் உலகத்தில் 7 போர்களை நான் நிறுத்திவிட்டேன், என்னுடைய ஆட்சி காலம் தான் யூஎஸ் உடைய பொற்கால ஆட்சிங்க, அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு லோக்கல் ப்ராப்ளத்தில் வாஷிங்டன் டிசிலையும் சிக்காகோ இங்க எல்லாம் பார்த்தா கிரைம் நிறைய நடந்துகிட்டு இருந்தது. நான் நேஷனல் கார்ட்ஸ் அங்கே கொண்டு போனேங்க, மிக கடுமையான நடவடிக்கை எடுத்தேன். அதனால இப்போ கொலை கொள்ளை அப்படிங்கெல்லாம் கற்பழிப்புங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லாம போச்சு. நான் வந்து சட்ட ஒழுங்கை நிலைநாட்டணும், அது மாதிரி நீங்களும் சட்ட ஒழுங்கு நிலைநாட்டணும் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சார். உலக நாட்டு தலைவர்கள்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏங்க உங்க ஊர்ல நீங்க என்ன பண்ணீங்க நான் கேட்கிறோம், உலகத்துக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க, உங்களுடைய செய்கை உலகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நாங்க கேட்க வந்தோம்னா நீங்க உங்க கதையை பற்றி பர்சனல் கதையை பேசுறீங்களே அப்படின்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பேசுறதுன்னு இவருக்கே தெரியல. ஏன்னா டெலிபிராம்டர் ஒர்க் பண்ணல, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டாங்க. உலக தலைவர்லாம் அப்படின்னு நமட்டு சிரிப்பு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதோட இருந்தா பரவாயில்லைங்க, அவர் எல்லாம் பேசி முடிச்சுட்டு போன பிறகு இவருடைய பேச்சை பார்த்து எல்லாமே எக்ஸ் தளத்திலையும் மற்ற முக்கியமான சோசியல் வலைத்தளங்களிலையும் நிறைய இவரை பற்றி, டொனால்டு ட்ரம்ப் அவர்களை பற்றி மீம்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. கிண்டல் பண்ணி இப்படிப்பட்ட ஒரு உலக தலைவரை நாங்கள் பார்க்கவே இல்லைங்க அப்படின்னு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல எக்ஸ் தளத்தில் ஒருத்தர் அமெரிக்கர் ஒருத்தர் போட்டிருக்காரு, நல்ல கடவுளுக்கு ரொம்ப நன்றிங்க, இங்க டொனால்டு ட்ரம்ப் அப்படிங்கிறது பிரசிடண்டா இருக்காருங்க. இன்னைக்கு ஐக்கிய நாடுகள் சபை வந்து எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க, ஒரே போர் அடிச்சுட்டு இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பாருங்க ஒரு ஜோக்கர் டொனால்டு ட்ரம்ப் வந்து பேச ஆரம்பிச்சாரு, எங்களுக்கெல்லாம் பெரிய என்டர்டைன்மெண்ட் ஆகி போச்சுங்க அப்படின்னு கிண்டல் பண்ணி போட்டார். இதை கோடிக்கணக்கான நபர்கள் பார்த்து பார்த்து கமெண்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொருத்தர் என்ன பண்ணார், எக்ஸ் தளத்துல ஒரு கோமாளி அமெரிக்கா நடத்திக்கிட்டு இருக்காருங்க, பாருங்க எப்படி பேசுறாரு பாருங்க, எங்க எதை பேசணும் கூட தெரியலைங்க அவருக்கு, மாத்தி மாத்தி பேசுறாரு அப்படின்னு ஒருத்தர் பெரிய கமெண்ட் அடிச்சிட்டாரு. அதை விட இன்னும் ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, நாங்க பெரிய ஒரு கொள்கை சொல்லுவாருன்னு பார்த்தோம்னா ஒரு ஸ்டாண்டப் காமெடியன் மாதிரி இருந்து எங்களை பூரா நல்லா என்டர்டெயின் பண்ணிட்டாருங்க டொனால்டு ட்ரம்ப் அப்படின்னு சொல்லிட்டு, எங்க எப்ப பார்த்தாலும் இது வரைக்கும் 30-40 தடவை நான் நல்லது பண்ண 7 வாரம் நிறுத்தினா எனக்கு வந்து நோபல் பீஸ் பிரைஸ் தரணும் அப்படின்னு திருப்பி திருப்பி பண்ணாங்க. எங்க இந்த உக்ரைன் வாரம் என்னங்க ஆச்சு? 2022 ஆரம்பிச்சு 3.5 வருஷம் ஓடிட்டு இருக்கு. டொனால்டு ட்ரம்ப் அவர்களே ஏன் நிறுத்தல அந்த வாரம்? 2023 இருந்து ஏறத்தாழ ஒரு 2 வருஷத்துக்கு மேல வந்து இஸ்ரேல் காசா வார் நடந்துகிட்டு இருக்கு. பல்லாயிரக்கணக்கான நபர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த வாரம் ஏங்க நிறுத்தல? எப்படிங்க உங்களுக்கு நாங்க வந்து நோபல் பீஸ் பிரைஸ் கொடுக்க முடியும்? வெக்கமா இல்லையா உங்களுக்கு அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டு ஒரு ஜோக்கராக உலக மக்களுடைய கண்களில் அல்ல உலக தலைவர்களுடைய பார்வையில் ஒரு ஜோக்கராக அடையாளம் காணப்பட்டார் இந்த நம்ம அமெரிக்க president, mighty president Donald Trump அவர்கள். அமெரிக்காவுடைய ஃபாரின் பாலிசியை பாருங்களேன், என்ன ஒரு ஃபாரின் பாலிசி பாருங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் துருக்கி நாடு எடுத்துக்கோங்களேன். துருக்கி நாடும் யூஎஸ், அந்த துருக்கியில் எர்டோகன் இருக்கார் இல்லையா பிரசிடென்ட், அவரும் அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்ப்பும் வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா, கட்டிப்பிடி வைத்தியெல்லாம் பண்ணுவாங்களாம். ஆனா துருக்கியும் இஸ்ரேலும் எதிரிகளாம். என்ன இது பாருங்க, இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு வேண்டியது, அந்த இஸ்ரேலுக்கு துருக்கி எதிரியா. ஆனா அமெரிக்காவும் துருக்கியும் ரெண்டு பேரும் கட்டிப்பிடி வைத்தியம் பண்ணுவாங்களா, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா. துருக்கி வந்து இந்த பிரிக்ஸ் இருக்கு பாருங்க, இதுல வந்து மெம்பர், அந்த பிரிக்ஸ் நாட்டுல முக்கியமான மெம்பர் துருக்கி. ஆனா பிரிக்ஸ் அமைப்புக்கு டொனால்ட் ட்ரம்ப் வந்து அமெரிக்கா வந்து மிகப்பெரிய ஒரு எதிரி. இது எப்படி ஒரு முரண்பட முடியும் இப்படி? அதே மாதிரி சமீபத்தில் இஸ்லாமிக் நேட்டோ அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் வந்து கத்தாரில் தோஹால ஒரு குண்டு வீசி தாக்கல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கத்தார் நாடு ஏற்பாடு செஞ்ச அந்த இஸ்லாமிக் நேட்டோ அப்படிங்கிற ஒரு அந்த மாநாடுக்கு ஒரு 40 இஸ்லாமிய நாடுகள் வந்தது. துருக்கி வந்துட்டாங்க அந்த மாநாட்டுக்கு வந்து முக்கியமாக கலந்து சும்மா விடக்கூடாதுங்க இஸ்ரேலை, முஸ்லீம் நாடுகளை யாரை தாக்குனாலும் சரி நம்ம எல்லாம் சேர்ந்து போய் தாக்கணும் அப்படின்னு சொல்லி அதில் எர்டோகன் துருக்கி அதிபர் வந்து ரொம்ப வீரவசனம்லாம் பேசினார். ஸோ துருக்கி வந்து இஸ்லாமிக் நேட்டோவில் சேருவாங்களாம், அமெரிக்காவுக்கு எகென்ஸ்டா சேருவாங்களாம். ஆனால் அமெரிக்காவுக்கு துருக்கி வந்து நண்பனா. பாலிசியை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இப்போ எப்போ பார்த்தாலும் சொன்னாரு அமெரிக்க பிரசிடண்ட் ட்ரம்ப் அவர்கள், இந்தியா என்னுடைய நட்பு நாடுங்க, இந்தியனுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டுங்க அப்படின்னு எப்போ பார்த்தாலும் டைம் கிடைச்ச போதெல்லாம் பொழுது போதெல்லாம் அதான் சொல்லிட்டு இருப்பார். ஆனால் பாகிஸ்தான் எனக்கு இப்போ ரொம்ப ஃப்ரெண்டுங்க அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுக்கு 19% டரிஃபா, இந்தியாவுக்கு 25 + 25 50% டரிஃபா. இது என்னங்க ஒரு ஃபாரின் பாலிசி? இது எப்படிங்க இதை ஒத்துக்க முடியும்? அதை விட கொடுமை பாருங்க, துருக்கி வந்து ரஷ்யாவிட்டிருந்து அவங்களுக்கு வேண்டிய எனர்ஜி செக்டாருக்கு ஆயிலை பூரா வாங்குவாங்களாம். ரஷ்யாவும் அமெரிக்காவும் எதிரி. இப்போ வார நிறுத்துங்க அமெரிக்கா சொல்லி பார்த்தது, அப்புறம் ரஷ்யா நிறுத்தவே மாட்டேன்ட்டாங்க. உக்ரைன் வாரம் நிறுத்தவே மாட்டேன்ட்டாங்க. உக்ரைன் வார நிறுத்தாம ரஷ்யாட்டிருந்து நீங்க ஆயில் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு பெனால்டி டேக்ஸ் போடுவேன் அப்படின்னு சொல்லி இந்தியாவை மிரட்டாரு. ஆனால் அதே ரஷ்யாவிட்டிருந்து ஆயில் வாங்கக்கூடிய துருக்கி அமெரிக்காவுடைய நண்பனாங்க. இது எப்படிங்க இது ஆக முடியும்? ஆனா இந்தியா மட்டும் இப்போ ஒரு பரம எதிரி மாதிரி பார்க்கிறார் அவர். துருக்கி வந்து ரஷ்யா அமெரிக்காவுக்கு ஃப்ரெண்டு, ரஷ்யாவுக்கு ஃப்ரெண்டு, அமெரிக்காவுக்கு ஃப்ரெண்டு. ஆனா அந்த துருக்கி என்ன டேக்ஸ் போட்டார் அப்படின்னா 15% டேக்ஸ் தான் போட்டிருக்காரு டரிஃப். ஆனால் இந்தியாவுக்கு பாருங்க பெனால்டி டேக்ஸ் எல்லாம் சேர்ந்து 50% டேக்ஸ். ஆக இந்த டொனால்ட் ட்ரம்புடைய ஃபாரின் பாலிசியை பாருங்க, யார் நட்பு நாடு யார் எதிரி நாடுன்னு தெரியல. அப்போ அவங்களுடைய சொந்த சுயநலத்துக்காக வேண்டி ஒரு பக்கம் எதிரி ஒரு பக்கம் நட்பு நாடு அப்படின்னு மாற்றி மாற்றி குழப்பற. இதை விட ஒரு ஜோக்கர்த்தனம் உலகத்தில் வேற எங்கேயா நடக்குமா? நடக்கவே இல்லையே. இப்போ நம்ம இந்தியாவும் ரஷ்யாவும் ஃப்ரெண்ட் அப்படின்னா அன்னைக்கிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் 1962 72 அந்த வார்கள்ல இருந்தே பார்த்தோன்னா ரஷ்யா வந்து நம்ம பக்கத்தாங்க, ஒரு நாள் கூட மாறவே இல்லையே.
இப்படி ஒரு அமெரிக்கா ஜோக்கர்த்தனம் செய்வது ரொம்ப கேவலமாகத்தானே உலகத்தில் பார்க்கப்படும் அப்படிங்கிற அவங்களுக்கு தெரியாதா? தெரியுது. ஆனாலும் வாங்க, இந்த பாகிஸ்தான் போர் இருக்கு இல்லையா, இந்த சிந்தூர் ஆபரேஷன் சிந்தூர், அதை நிறுத்துறதுக்கு காரணமானவரே அமெரிக்கா பிரசிடென்ட் டொனால்டு ட்ரம்ப் தான் அப்படின்னு ஒரு வார்த்தை ஒரு சென்டென்ஸ் சொல்லியிருந்தா போதுங்க, அவருக்கு நோபல் பீஸ் பிரைஸ் கொடுக்கணுங்கன்னு சொன்னா போதும், நமக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்காது. ஆனா இவங்க உண்மையை சொன்ன உடனே எதிரியா, அதுக்காக வேண்டி பாருங்க நம்மளை எப்படி எப்படிலாம் கார்னர் பண்ண முடியுமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிரி யாரெல்லாம் இருக்க முடியும் அவங்களெல்லாம் பிடிச்சி கொஞ்சுறாங்களாம். பாருங்க, சமீபத்தில் பாகிஸ்தானுடைய ஃபீல்டு மார்ஷல் இருக்கார் இல்லையா, மிலிட்ரி சீஃப் ஆசிம் முனீர், அவரை போய் கூப்பிட்டார். கூப்பிட்டு வச்சு இது வரைக்கும் அப்படி யாரையும் கூப்பிடவே மாட்டாங்க. ஒன்லி பொலிட்டிக்கல் லீடர்ஸ், பிரசிடென்ட் அல்லது பிரைம் மினிஸ்டர் தான் கூப்பிடுவாங்க. அந்த மரபுகளெல்லாம் மீறி டொனால்டு ட்ரம்ப் வந்து ஆசிம் முனீரை கூப்பிட்டு வெள்ளை மாளிகையில் அவரே வந்து எழுந்து நின்று வரவேற்று பெரிய ஒரு விருந்தெல்லாம் வச்சு அனுப்புனார். அதுக்கப்புறம் பார்த்தா ஷெபாஸ் ஷெரீஃபு அந்த ஆசிம் முனீர் மீட் பண்ணாங்க. நேற்றுக்கு ஐக்கிய நாடு சபையில் மீட்டிங்ல எல்லாம் பேசி முடிஞ்ச உடனே நேற்றுக்கு 25/9/2025 அன்னைக்கு பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் ஷெபாஸ் ஷெரீஃபும் ஃபீல்டு மார்ஷல் ஆசிம் முனீரும் அங்கே அமெரிக்கா பிரசிடென்ட்டை ஓவல் ஆஃபீஸில் மீட் பண்ணுறதாக ஒரு ப்ரோக்ராம். இப்போ வந்து பாகிஸ்தானுடைய குட்டு வெளிப்பட்டுருச்சு. பாகிஸ்தான்லாம் ஒரு நாடா, அது வந்து அவங்க என்ன வேணாலும் நாளைக்கு மத ரீதியாக போவாங்க, ஷரியத்தில் பின்பற்றுறவங்க. மதம் என்ற ஒரு இது வந்து அமெரிக்காவுக்கு எதிரியாக மாறதுக்கு தயங்கவே மாட்டாங்க, தெரிஞ்சு போச்சு. ஏற்கனவே அமெரிக்காவில் ரெட்டை கோபுரத்தை தாக்குன அந்த முக்கியமான தீவிரவாதி பாகிஸ்தானுடைய கஸ்டடியில் பாகிஸ்தானுடைய மிலிட்ரி கேம்பு பக்கத்துலனா இருந்தாங்க. அமெரிக்கா அங்கே போய் தானே அடித்து அவனை கொன்று கடலில் கொண்டு போட்டாங்க. அது அவங்களுக்கு தெரியும் இல்லையா? அவன் எப்படி வந்து ஒரு நல்ல ஒரு நட்பு நாடாக பாகிஸ்தான் இருக்க முடியும்? வர வர பாகிஸ்தானுடைய சாயம் வெளுத்து போக ஆரம்பிச்சிருச்சு. இப்படி இவங்க எல்லாமே டபுள் கேம் ட்ரிபிள் கேம் ஆடுறாங்களே. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானும் சவுதி அரேபியாவும் ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ஆர்ம்ஸ் அக்ரிமெண்ட் போட்டாங்க. அதில் என்னுடைய நியூக்ளியர் ஆர்ம்ஸை நீங்கள் உங்களை யாராவது தாக்குனாங்கன்னா, நம்ம ரெண்டு பேரில் யாரை தாக்குனாலும் ரெண்டு பேரும் தாக்குனா தான் முடிவு செய்யணும். சவுதி அரேபியா யாராவது தாக்குனா என் நியூக்ளியர் ஆர்ம்ஸை நான் கொடுக்க தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. சவுதி அரேபியாவும் ஈரானும் எதிரிகள். ஈரான் வந்து நியூக்ளியர் வெப்பனை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குறீங்க அமெரிக்கா. அப்போ பாகிஸ்தான் நியூக்ளியர் ஆர்ம்ஸ் வச்சுக்கிட்டு அந்த ஆர்ம்ஸ் அவன் வச்சிருந்தா கூட பரவாயில்ல, கொண்டு போய் சவுதி அரேபியா கொடுக்கறத அமெரிக்கா நீங்க எப்படிங்க அலோவ் பண்றீங்க? அப்ப நீங்க ரொம்ப ஜோக் பண்றீங்களா? மற்ற உலகத்தில் உள்ள மற்றவங்கள என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உலகத்தை உங்களை பார்த்து காரி துப்ப மாட்டாங்களா? அவங்களை பற்றி எள்ளி நகையாட மாட்டாங்களா? இப்படித்தான் அமெரிக்கா பாலிசி போயிட்டு இருக்கு. நேற்றுக்கு அந்த Shehbaz Sharif prime minister of பாகிஸ்தானும் ஃபீல்டு மார்ஷல் அசீம் முனீரும் இந்தியாவை எப்படியாவது மூக்குடைச்ச மாதிரி இருக்கணும், இந்தியாவை பயமுறுத்தணும்னா அமெரிக்காவோட நட்பு நாடு காமிச்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாசாங்க பண்ணிக்கிட்டு போய் நேற்று ஓவல் ஆஃபீஸில் மீட் பண்ண போகும்போது இந்த விஷயம்லாம் தெரியுது இல்லையா? இவங்க நம்ப முடியாது, சும்மா நம்ம இப்போதைக்கு யூஸ் பண்ணலாம் தெரியும் இல்லையா அமெரிக்காவுக்கு. ஆக்சுவலி என்ன செய்வாங்கன்னா, அமெரிக்க பிரசிடென்ட் ஓவல் ஆஃபீஸுக்கு யாராவது வெளிநாட்டு தலைவர்கள் வர்றாங்கன்னா அமெரிக்க பிரசிடென்ட் வந்து வெளியே வந்து கார்ல இருந்து ரிசீவ் பண்ணி உள்ள கூட்டு போவாங்க. நேற்று பாருங்க, பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் ஷபாஸ் ஷரீஃபும் அந்த ஃபீல்டு மார்ஷல் ஆசிம் முனீரும் வந்திருக்கும் போது ட்ரம்ப் வரவே இல்லை. அவங்கள உதாசீனப்படுத்திட்டார், ஒரு பொருட்டாவே மதிக்கல. அவராட்டம் அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. ஓவல் ஆஃபீஸில் வந்து ஹாலில் உட்காந்து வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க ஒரு மணி நேரத்துக்கு மேலே. எஞ்சி போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை. அதுக்கப்புறம் தான் எந்திரிச்சு வராரு இவர். வந்து ஏதோ ஒரு ஃபார்மலா ஒரு மீட்டிங் பேசுன மாதிரி இது பண்ற மாதிரி சொல்றாரு. அவருக்கு தெரிஞ்சு போச்சு, இனிமேல் நம்பி புண்ணியம் சொல்லி இனிமேல் நோ மோர் எய்டு அப்படிங்கிற மாதிரி நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளி வந்திருக்குது. அது மட்டும் இல்லை, அமெரிக்காவுடைய எனர்ஜி செக்ரட்டரி என்ன சொன்னாரு, எங்க பிரசிடண்ட் சொன்னாங்க, பாகிஸ்தான்ல வந்து நிறைய ஆயில் அண்ட் மினரல்ஸ் அண்ட் ரேரத்துலாம் இருக்கு, அதெல்லாம் நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு இந்த பாகிஸ்தான் கூட ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம், விரைவில் ஆயில் எக்ஸ்ப்ளோரேஷன் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நேற்று எனர்ஜி செக்ரட்டரி எங்க பாகிஸ்தான்ல அப்படிலாம் நாங்கள் ஒரு திட்டம் போடுற மாதிரி இல்லைங்க, அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ற மாதிரி எங்களுக்கு ஐடியா இல்லைங்க, அந்த ஐடியா விட்டுட்டோம் அப்படின்னாரு. இந்த சபாஸ் ஷரீஃபும் ஆசிம் முனீரும் அப்படியே மூஞ்சில என்ன ஈ ஆடலை, ஒரு மாதிரி ஆகி போச்சு அவங்க ரெண்டு பேர்த்துக்கும். ஒரு prime minister of Pakistan Shehbaz Sharif போய் பிரசிடென்ட் ஆஃப் அமெரிக்காவை பார்க்குறாங்க அப்படின்னா அவர் கூட டிஃபென்ஸ் மினிஸ்டர் தானே போயிருக்கணும். டிஃபென்ஸ் மினிஸ்டர் கவாஜா ஆசிஃப் அப்படின்னு பேரு, அவர் தானே போயிருக்கணும். அவரை விட்டுட்டு ஃபீல்டு மார்ஷல் கொண்டு போறாரு. ஏன்னா ஃபீல்டு மார்ஷல் விரைவில் ஷபாஸ் ஷரீஃப் எல்லாத்தையும் பிரசிடென்ட் எல்லாத்தையுமே இறக்கி விட்டுட்டு இவர் தான் பிரசிடண்டாக வருவா போல் தெரியுது பாகிஸ்தானுக்கு. அதை நோக்கி தான் போகுது போல் இருக்கு. வெளியே இது ஒரு சரியான ஒரு மெசேஜ் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்படி முன்னுக்கு முரணான ஒரு கொள்கை. ஏற்கனவே இப்போ உலக நாடுகளுக்கு கண்ணா முன்னான்னு மனசுக்கு வந்தபடி காலையில் ஒன்று, மத்தியானம் ஒன்று, நைட் ஒன்று பேசி டேரிஃப் போட்டார். இந்தியாவுக்கு ரஷ்யாவோட நீங்கள் ஆயில் வாங்குறீங்க, நிறுத்த மாட்டேங்கிறீங்க, அதனால தான் அந்த போர் தொடர்ந்து நடக்கும்னு சொல்லிட்டு 25% டேரிஃப்னாரு. இப்போ பெனால்டி டேரிஃப் வந்து இன்னும் ஒரு 25, மொத்தம் 50% அப்படின்னாரு. நம்ம ஊரில் பிரைம் மினிஸ்டரோ அல்ல எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டரோ அல்லது கோயல் அந்த காமர்ஸ் மினிஸ்டரோ வாயை திறக்கவே இல்லை. நடக்கும், சரியாக நடக்கும், இது கொஞ்ச நாளில் சரியாக போகும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தாங்க. திடீர்னு நேற்றுக்கு 25/9/2025 அன்னைக்கு நைட்டில் அமெரிக்கன் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் புதுசாக ஒரு குண்டை போட்டார். அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற மருந்து பொருள்கள், பார்மசூட்டிக்கல்ஸ் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் 100% டாக்ஸ். அதே மாதிரி கிச்சன் கேபினட்ஸ், பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் வருதுல்ல, அதுக்கு 50% டாக்ஸ். ஃபர்னிச்சர் எல்லாம் அப்போல்ஸ்ட்ரி பண்றாங்க இல்லையா, அதுக்கு 30% டாக்ஸ். அதே மாதிரி ஹெவி வெஹிக்கிள்ஸ், லாரி அந்த மாதிரி வந்தோம்னா 25% டாக்ஸ். இப்படி நான் போடுவேன். இது எஃபெக்ட் ஃப்ரம் 1/10/2025 போட்டாங்க. இது இந்தியாவை மனசில் வச்சுட்டு தாங்க டொனால்ட் ட்ரம்ப் இப்படி பண்றாரு, இந்தியாவை மறுபடியும் மிரட்டணும் அப்படின்னு சொல்லி பண்றாங்க. ஏற்கனவே இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகக்கூடிய இந்த மருந்து பொருட்களில் ட்ரக்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா அமெரிக்காவுடைய மொத்த அந்த கன்சப்ஷன்ல 40% இந்தியாவிலிருந்து தாங்க ஏற்றுமதியாக போகுது ஒரு வருஷத்துக்கு. இப்போ அவங்க போட்ட அப்ராக்சிமேட் கணக்கு பார்த்தோம்னா இந்த 2025 4லேருந்து 25 வரைக்கும் உள்ள இந்த ஃபைனான்சியல் இயரில் 9.8 பில்லியன் US dollars பிஸ்னஸை மருந்து பொருட்கள்லேருந்து மட்டுமே இந்தியா பண்ணுறாங்க. இப்போ ஹெவியாக இவங்க டரிஃப் போடுறாங்களாம், 100% டரிஃப் போடுறாங்களாம். ஏங்க இப்போ தாங்க 2 நாளைக்கு முன்னாடி அமெரிக்காவில் வந்து டாக்டர்ஸ் பற்றாக்குறை ரொம்ப இருக்குது. இன்னும் 2 வருஷத்துக்குள்ளே 80,000 டாக்டர்ஸ் வேணுமா, குவாலிஃபைட் டாக்டர்ஸ் அங்கே இல்லை. திடீர்னு தடனடியாக H1B விசாவில் புதுசாக அந்த ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ் டாக்டர்ஸ் வரணும்னா 88 லட்ச ரூபா கட்டணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்குள்ளே ஏன் நம்ம டாக்டர்ஸே நமக்கு இங்கே வந்து ரொம்ப பற்றாக்குறை இருக்குது, நம்ம செத்து போக போகிறோம், இப்படி ஏன் பண்ணீங்க அப்படின்னு சொன்ன உடனே டபார்னு விதிவிலக்கு, டாக்டர்ஸ்களுக்கு இனிமேல் விதிவிலக்கு, இந்தியாவிலிருந்து எங்கேருந்து வரலாம், அவங்களுக்கு எப்பவும் போல 215 அந்த US dollar இருந்தாலே போதும், 88 லட்சம் பணம் கட்ட வேண்டாம்னு சொல்லி முந்த நாளாக சொன்னார். இப்போ பாருங்க, 40% மருந்தை நம்ம தான் இந்தியா தான் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்றோம். இப்போ 100% டாக்ஸா அக்டோபர் 1ல இருந்து எங்க போக போகுது? அமெரிக்க மக்கள் ரொம்ப பாவங்க, அவங்க இனிமேல் காய்ச்சல் கூட மருந்து சாப்பிட முடியாது, மண்டை அடிக்குன்னா மருந்து சாப்பிட முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு டொனால்ட் ட்ரம்ப் தள்ளுறார். எவ்வளவு பெரிய ஜோக்கு பாருங்க இது. இப்படி பண்ணலாமா அப்படின்னா அவர் வச்சுதான் சட்டம். பக்கத்தில் இருக்கிற ஆலோசகர்கள், எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் அந்த ஃபாரின் செக்ரட்டரியோ அல்லது ஹெல்த் செக்ரட்டரியோ எல்லாரும் வாய் மூடி மௌனிகளாக தான் இருக்கிறாங்க. இப்போ பாருங்க, இப்படி அமெரிக்கா இப்படி தான் தோண்டித்தனமாக ஒரு ஜோக்கர் மாதிரி அந்த பிரசிடண்ட் எல்லாம் என்னென்னமோ பண்ண உடனே சைனா என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு கே விசா H1Bக்கு ஈக்குவலாக கே விசா தர்றோம், எல்லாரும் வாங்க, அதே சம்பளம் தரோம் நாங்க. இப்படி சொன்ன உடனே UK prime minister Keir Starmer என்ன சொன்னாரு, ஏங்க நாங்க ஒரு விசா தரோங்க, விசா ஃபீஸ் 0, H1Bக்கு ஈக்குவலா, எங்கிட்ட வாங்க நல்லா ஒர்க் பண்ணுங்கன்னாங்க. திடீர்னு நேற்றுக்கு ஜெர்மன் மினிஸ்டர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஏங்க நாங்க வந்து இந்த ஸ்கில்டு ஒர்க்கர்ஸை ரொம்ப மதிக்கிறோம், நீங்க நல்லா ஒர்க் பண்ணுங்க, இங்க வாங்க, உங்களுக்கு விசா ஃபார்மாலிட்டி எல்லாம் ரொம்ப ஈஸி, இங்க வாங்க அப்படின்னு ஜெர்மன் சொல்லிட்டாங்க. புதுசா கனடாவும் அதோடு சேர்த்துக்கிடுச்சுங்க. இன்னைக்கு கனடா என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க H1Bக்கு ஈக்குவலாக நாங்கள் அனுப்புகிறோம், விசா ஃபீஸு நெக்லிஜிபிள் ஃபீஸு, ஒரே இது, நீங்கள் வந்து குவாலிஃபைடாக இருக்கணும், 3 வருஷமாவது எங்கள் ஊரில் ஒர்க் பண்ணணுங்க, உங்களுடைய ஒர்க் எங்களுக்கு தேவை, நீங்கள் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சைனா, UK, Germany, Canada சிவப்பு கம்பளம் போட்டு இந்தியாவில் உள்ள ஸ்கில்டு ஒர்க்கர்ஸை கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய மரண அடியாகத்தான் இருக்க போகிறதுங்க, அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. உலகத்திலேயே மைட்டி பிரசிடண்ட் நான் தாங்க அப்படின்னு சொல்லி மார்தட்டிட்டு இருந்தாரு டொனால்ட் ட்ரம்ப். ஆனால் அவங்க ஊர்லேயே அவங்க மக்களை டொனால்ட் ட்ரம்ப் ஒரு ஜோக்கர் அப்படின்னு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படியே போனோம்னா அமெரிக்க பொருளாதாரம் அதல பாதாளத்துக்கு போகுது அப்படிங்கிறது விரைவில் பார்க்க போறீங்க எல்லாருமே. USA வந்து விரைவில் தலையில் துண்டு போட்டுக்கிட்டு, எப்பா நான் எல்லாத்தையும் வித்ரா பண்ணிக்கிறேன், எல்லாரும் என்கிட்ட மறுபடியும் கட்டிப்பிடிச்சு வைத்தியம் பண்ணி என்கிட்ட நல்லா இருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காலம் விரைவில் வர போகுதுங்க.
வாழ்க அமெரிக்காங்க, வாழ்க ஜோக்கர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள்.